வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, ஹெர்னியா ரிப்பேருக்காக யூஸ் பண்ணக்கூடிய மெஷ்கள்னால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஹெர்னியானா என்னென்னு தெரியும். இதுக்கு மேலே வீடியோக்கள் அதோட பாதிப்புகள், அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தோம். அதில் வந்து ஒரு சொன்ன ஒரு ஸ்டாண்டர்ட் ட்ரீட்மெண்ட். இப்போல்லாம் எந்த ஹெர்னியாவாக இருந்தாலும் சரி மெஷ் வச்சு ரிப்பேர் பண்ணுறது தான் ஒரு சரியான தீர்வு. அது லேப்ரோஸ்கோப்பாக இருக்கலாம், ஓப்பன் சர்ஜரியாக இருக்கலாம், ரோபோட்டிக் சர்ஜரியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் மெஷ் தான் வைப்போம். இந்த மெஷ்னால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த மெஷ்ஷுங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஏன்னோ பெரிய வெயிட்டாக இருக்கிற பொருள்லாம் கிடையாது. ஒரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 5-10 கிராம் மேக்ஸிமம் அவ்வளோதான் இருக்க முடியும். ஸோ இந்த மெஷ்ஷுகள்லாம் பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் அப்படிம்பாங்க. சிந்தட்டிக் அப்படின்னா பாலிப்ரோப்ளின், அதில் அந்த டைப் ஆஃப் மெஷ் தான் ரொம்ப காமனாக யூஸ் பண்ணுறது. ப்ரோலின் மெஷ் அப்படிம்பாங்க. அதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸ் இருக்கும். ஸோ இது எப்படின்னா நம்ம வந்து ஒரு சட்டையில் ஓட்டை இருந்தால் அது ஒட்டு துணி வச்சு தைக்கிற மாதிரி இந்த மெஷ்ஷை தூக்கி அடைச்சி அந்த ஹெர்னியாவை ரிப்பேர் பண்ணுறோம். சரி, இதில் என்னென்ன பாதிப்புகள் வரலாம்? பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மெஷ் வைக்கிறனால இந்த வெளியே இருந்து நம்ம ஒரு பொருள் எடுத்து உள்ளே வைக்கிறோம். ஸோ இந்த மெஷ்ஷை வந்து நம்ம உடம்பு ஒத்துக்கணும். சிலருக்கு அதை வைக்கிறனால அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு எப்போவுமே கொஞ்சம் ஒரு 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 உறுத்தல் இருக்கிற மாதிரி கூட இருக்கலாம். பட் அது நாளடைவில் சரியாயிரும். அது இப்போ உள்ள மெஷ்ஷுகளில் அது கண்டிப்பாக இருக்க வாய்ப்பே கிடையாது. நம்பர் 1. நம்பர் 2, இன்ஃபெக்ஷன். இதுதான் ரொம்ப நம்ம வந்து ஒரு யோசிக்கக்கூடிய இல்லை பயப்படக்கூடிய ஒரு இது. இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது என்னென்னா தொற்று. அதில் வந்து எப்படி ஹெர்னியா மெஷ்ஷுங்கிறது ஒரு வெளிப்பொருள். அந்த வெளிப்பொருளை தூக்கி நம்ம உடம்புக்குள்ளே வைக்கிறோம். ஸோ அதில் இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா வேறு வழியே கிடையாது, ரொம்ப ஒரு இதாக இருக்கும். எப்படி வரலாம்? அந்த இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். இது வந்து எந்த மாதிரி டைப் ஆஃப் சர்ஜரி பண்ணோம், ஓப்பன் சர்ஜரி, லேப்ரோஸ்கோப்பி, இல்லை ரோபோட்டிக் சர்ஜரியா, இல்லை எவ்வளோ அவசரத்தில் பண்ணோம், இல்லை காம்ப்ளிகேட்டட். சில வந்து ஹெர்னியா வந்து பார்த்திங்கன்னா குடல் அடைப்போட வருவாங்க. ஸோ எமர்ஜென்சியாக பண்ணுவாங்க. அப்போ குடலை கட் பண்ணி ஜாயின் பண்ணியிருப்போம். இல்லை சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த குடலுக்கு வந்து ரத்தம் போகாமல் இருந்திருக்கும். இல்லை பேஷண்ட்டுக்கு என்னென்ன வியாதிகள் இருக்குது. ஸோ இப்போ சிலர் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா சுகர் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் சுகர் பேஷண்ட்டாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா வேறு வழியே கிடையாது. ஒரே ஒரு தீர்வு, மெஷ் எடுத்து வெளியே தான் போடணும். இல்லைன்னா அது உள்ளேருந்து உறுத்திக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த அது இன்ஃபெக்ஷனுக்கு முக்கிய காரணம் சொன்ன மாதிரி ஒரு மோஸ்ட்லி பேஷண்ட்ஸ் உள்ளேருந்து வர்றதான். ஸோ டயபெட்டிஸு, இல்லை இப்போ ஏதாவது ஒரு சர்ஜரி பண்ணும்போது இந்த குடலை தொட்டிருந்தோம், குடலை ஆப்ரேட் பண்ணியிருந்தோம், இல்லை சிலர் 2 சர்ஜரி ஒரே டைமில் பண்ணுவாங்க. இப்போ ஹிஸ்ட்ரெக்டமி பண்ணிவிட்டு அதிலே அப்படியே ஹெர்னியாவும் க்ளோஸ் பண்ணாங்க, மெஷ் வச்சா அதுலேயும் இன்ஃபெக்ஷன் வரலாம். இதை ஏன்னா அதெல்லாம் வந்து கால் பிளாடர் சர்ஜரி பண்ணிட்டு மெஷ் வச்சாங்க, அப்போது இதுமாதிரி வரலாம். இல்லை ஒரு அனிமிக்காக இருக்கிறாங்க, ரத்த சோகை இருக்குது, ஸோ ரத்தமே அப்போ புண்ணு ஆறுறதுக்கு டைம் ஆகும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறனாலே அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வரலாம். பட் இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா அதுக்கு ஒரே தீர்வு மெஷ் எடுத்து வெளியே போட்டுறதான். இல்லைன்னா அது வந்து நாள் பட உள்ளே இருந்துக்கிட்டு புண்ணு ஆறவே ஆறாமல் சீல் பிடிச்சி வந்துக்கிட்டே இருக்கும், பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் ஹெர்னியா மெஷ்ஷோட என்ன சொல்கிறது, பாதிப்புகளை முக்கியமானது. அடுத்த பாதிப்புன்னு சொன்னால் ஹெர்னியா மெஷ் விலகி போயிடுது, ஸ்லிப் ஆகி மூவ் ஆகி போயிடுறது. நம்ம ஒரு இடத்துல வச்சுருக்கோம், அதை வந்து ஒரு இடத்துலேருந்து மூவ் ஆகாமல் இருக்க அதை ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். தையல் போட்டிருக்கலாம், இல்லை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக டேக்கஸ்மாங்க அதெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. பட் சிலர் ரொம்ப ஒபீஸாக இருக்கிறாங்க, வெயிட் ரொம்ப இருக்குது, அவங்களுக்குலாம் குடல் ரொம்ப பெருசாக இருக்கும். இல்லை அவங்க டாக்டர் சொன்னதை ஒரு சில இதெல்லாம் சொல்லுவாங்க, இந்தந்த வேலையை செய்யாதீங்க, குனிஞ்சு நிமிராதீங்க, தரையில் உட்காராதீங்க, ஒரு இதெல்லாம் வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு பண்ணாதீங்க, ஜிம்முக்கு போகாதீங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதை கேட்காம பண்ணால் இந்த மெஷ் நவுண்டு போகலாம். இதுதான் இந்த மூணு தான் முக்கியமான ஒரு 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 என்ன பாதிப்புன்னு சொல்லலாம். பட் இதில் ரொம்ப முக்கியமானது இன்ஃபெக்ஷன், நோய் தொற்று. அது வந்தால் வேறு வழியே கிடையாது. எவ்வளோ நாள் நம்ம வெளியே எடுத்து தான் அந்த மெஷ்ஷை போட்டுட்டு திருப்பி அதை வந்து வேறு ரிப்பேர் தான் பண்ணணும். இதுதான் ஹெர்னியா மெஷ்ஷோட பாதிப்புகள். ஸோ அதுக்காக நம்ம வந்து எல்லாத்துக்கும் பயப்படணுமான கிடையவே கிடையாது. இப்போ உள்ள டெக்னாலஜி இல்லை மெஷ்ஷோட பார்க்கும்போது அந்த மெஷ்ஷோட இன்ஃபெக்ஷன் ரேட் அப்படின்னு சொல்கிறாலே அது வந்து அப்படியே முன்னெல்லாம் ரொம்ப இருந்தது, இப்போ குறைஞ்சி 1% 3% இல்லை 8% மேக்ஸிமம் அவ்வளோதான் இருக்க முடியும். ஸோ அதனால் பயப்படுறதுக்கு அதில் ஒன்றும் கிடையாது. வணக்கம்.